இன்றைக்கி நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அங்கே பாருங்க, அதுதான் மோட்டார் ரூமுங்க. மோட்டார் ரூமில் தண்ணி போட்டதுமே இங்கே வந்துட்டு உங்களுக்கு தண்ணி வந்துடும். அவ்வளோ வேகமாக தண்ணி வரும். அவ்வளோ நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, அங்கே சுவிட்சு போட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்துடும். நல்லா தண்ணியும் நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. செம்மண் பூமிங்க. நீங்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் செம்மண் பூமி நிறையா இடத்துல கிடைக்காது. அதுவும் நீர் வளத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு சைடுமே ரோடும் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்ரு வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இங்கே 5 HP free service உங்களுக்கு இருக்குது. மோட்டார் ரூமோடு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கிணறு இந்த இடத்துல இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட விலை 13 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குது. இந்த 2 ஏக்கர் 52 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கயத்தாறு பக்கத்தில் சில்லாங்குளம் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஃபுல்லாகவே செம்மண் பூமி. இந்த ஏரியா சுற்றியுமே விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா தோட்டம் வைக்கிறதுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா செட் ஆகும். மாந்தோப்பு இல்லை தென்னந்தோப்பு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மா பலா வாழை இது மாதிரி எது வேணால் வைக்கலாம். இந்த இடத்துல நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கம்மியான பட்ஜெட்லேயும் வந்துருக்குது. ரோடு ஃபேஸிங்லேயும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துலையே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆட்டம் அமைச்சு கூட நீங்களே மெயின்டைன் பண்ணுறதுனால பண்ணலாம் விவசாயத்தை. இல்லை யாராவது வேலைக்கு ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணலாம். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில். நல்ல நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 13 லட்சம். மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இருக்குதுங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு 5 HP மோட்டரோடு இருக்குது. கிணறு இருக்குது. இது எல்லாமே இருக்குதுங்க. மோட்டார் ரூமும் பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், பக்கத்துலேயும் விவசாயத்துக்கு அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி நீங்களும் கூட ஆள்களை போட்டு விவசாயத்தை பண்ணுறதுக்கு இந்த இடத்த ரெடி பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.